தம்பிக்காக வாசலிலேயே காத்து கொண்டிருந்த அண்ணன் ஸ்டாலினை கண்டதும் கை கொடுத்து பாச போராட்டம்.
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே.
பதினோரு ஆண்டுக்கு பின் நடந்த பாச போராட்டம், நெகிழ்ந்து போன தொண்டர்கள்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் எடுத்து நான் தரேன் கண்டிப்பா.
மதுரையில நடக்க இருக்கக்கூடிய திமுக பொதுக்குழுவை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்னைக்கு பெருங்குடியில இருந்து நகரத்துடைய பல பகுதிகளில் ரோட் ஷோ பயணமும் செஞ்சிருக்காரு. இதன் ஒரு பகுதியாதான் ஆரப்பாளையத்துல மறைந்த முதல் மேயர் முத்துவுடைய திருவுருவ சிலைய திறந்தும் வச்சிருக்காரு. அப்போ சாலை மார்க்கமா மதுரை டிவிஎஸ் நகர் பகுதியில இருக்கக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சரும் தன்னுடைய சகோதரருமான மு க அழகிரி வீட்டுக்கும் போயிருக்காரு. இந்த சந்திப்பப்போ திமுக அமைச்சர்கள் யாருமே கலந்துக்கலன்னு சொல்லப்படுது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மட்டுமே அழகிரி அவங்கள சந்திக்கிறதுக்காக அவங்களுடைய வீட்டுக்கும் போயிருக்காரு. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மு க ஸ்டாலின் அவரு அழகிரி வீட்டுல இருந்துட்டு அங்கிருந்து அரசு விருந்தினர் மாளிகைக்கும் போயிருக்காரு. மு க ஸ்டாலின் அவருக்கு மு க அழகிரியுடைய ஆதரவாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உற்சாக வரவேற்பும் கொடுத்திருக்காங்க. இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு நம்ம பிஹைண்ட்வுட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.